வணக்கம் தலைமையிலே. நின்று போனது அல்லது நிற்கப் போகிறது இஸ்ரேல் ஹமாஸ் போர். இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிற்கிறனால அந்த மத்திய தரைப்பகுதிகள் அப்படிம்பாங்க, அந்த பகுதியே கிட்டத்தட்ட அமைதியை நிலவி அமைதியை நோக்கி போயிடும். அந்த காசா பகுதியில் மட்டுமில்லை, லெபனான்லேயும் இந்த ஹவுதி இந்த போன்ற பகுதிகள் எல்லாமே ஓரளவுக்கு அமைதியை அமைதி திரும்பி ஒரு பழைய வாழ்க்கைக்கு வரப்போகிறாங்க. ஆனால் இன்னும் ரெண்டு இடத்துல மட்டும் அந்த பிரச்சனைகள் தொடர மாதிரி தெரியுது எனக்கு. ஒன்று சிரியாவில், இன்னொன்று ஈரானில். ஈரானில் சிரியாவில் இப்போ ஆட்சியை பிடிச்சிருக்கிறது வந்து ஹிஸ்ட்ரியஸ் பயங்கரவாத குழுவின் தலைவன் தான் ஆட்சியை பிடிச்சிருக்கான். அவன் முன்னாள் ஐஎஸ்ஐஎஸோட உறுப்பினர், கொடுமையான தீ பயங்கரவாதி அவன் முன்னாள். இன்னைக்கு வந்து அவன் ஹிஸ்ட்ரியஸ்னு வச்சிருக்கான். இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அடிப்படை பயங்கரவாதி தன்னுடைய தாடியை ட்ரிம் பண்ணிக்கிட்டான், ஒரு தாடியை வந்து கம்மி பண்ணிக்கிட்டாலோ இல்லை அவன் உடைய மாற்றிக்கிட்டு வெஸ்டர்ன் போல மேற்கத்தியர் போல கோட் ஷூட் போட்டுக்கிட்டாலோ அவனுடைய அடிப்படை சித்தாந்தம் அவனை விட்டு அவனை விட்டு போகவே போகாது. அவன் என்னைக்குமே ஆபத்தானவன் தான் அப்படிங்கிறாங்க. எனக்கு நிச்சயமா தெரியும், அந்த ஐஎஸ்ஐஎஸ் பயிற்சி பெற்றவங்க ஒரு நாட்டை பிடித்து அவன் ஒரு அமைதியான நாட்டை நடத்துவாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். அதனால அங்கே அந்த சிரியா மேலே நாளைக்கு நாளைக்கு அவன் வந்து சில்மிசங்கள் அவன் தொடர்ந்தானா அவன் அடி வாங்குவான். சிரியாவில் நல்லா அடி வாங்குவாங்கிறது உறுதி. இன்னொன்று ஈரான் அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமை நிச்சயமாக அடிப்பாங்க, அதை விடவே மாட்டாங்க எக்காரணம் கொண்டும். ஆனால் மற்றபடி காசாவுடன் இந்த லெபனான், இந்த ஹவுதி இதெல்லாம் கொஞ்சம் அமைதியை நோக்கி தழுவும், வர்த்தகம் பெருகும். இந்த சண்டை வந்து ஒரு உலக அளவில் வந்து வர்த்தகத்தில் பிஸ்னஸில் ஒரு தொய்வை கொடுக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் ட்ரம்ப், எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு வலிமையான தலைவர் வரும்போது தன்னை போல சண்டைகள் நிற்குங்கிறது இது மூலமாக உங்களுக்கு தெரியுது. நான் ஏன் அடிக்கடி வந்து மத்திய அரசுல வந்து பிரதமராக மோடிஜி இருக்கணும், வலிமையான தலைவர்கள் இருக்கணும் இருக்கிறோம் இருக்கணும் அப்படிங்கிறன்னா அப்போதான் அந்த போர்கள்லாம் நடக்காது. வலிமையற்ற ஆட்கள் தான் இந்த அவங்க இருக்கும்போது தான் சண்டைகள் வரும். வலிமையான ஆட்கள் வரும்போது சண்டை வராது, அவங்களை கண்டு பயந்துக்குவாங்க. ட்ரம்ப் இன்னும் ஒரு அஞ்சு நாளில் பதவி ஏற்கிறார். அவர் சொல்லியிருக்காரு, நான் பதவியேற்கிறதுக்கு முன்னால் இந்த பணைய கைதிகளை விடலைன்னா ஹமாஸ் அந்த பகுதியை பூரா நரகமாக மாற்றிடுவேன், நரக நரகமாக அந்த மொத்த பகுதியை மாற்றி விட்டுருவேன் அப்படின்னு இருக்காரு. சராசரி வார்த்தைகள்லாம் இல்லை. ஒருவேளை அணுகுண்டுகளே அவங்க உபயோகப்படுத்தலாம் அமெரிக்கா, அந்த அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ கோபமாக இருக்காங்க. அது அதுதான் மிக முக்கிய காரணம். கிட்டத்தட்ட பதினஞ்சு மாதம் நடந்த சண்டை இன்னைக்கு நிற்குது அப்படின்னா மிக முக்கிய காரணம் அதுதான். இந்த சண்டை நிறுத்தம் எப்படி வருதுன்னா, தொண்ணூத்தெட்டு பணைய கைதிகள் இஸ்ரேலியர்கள் யூதர்கள் வந்து ஹமாஸ் வசம் அவங்க இழுத்துட்டு போனாங்க. அதில் முதல்ல இன்னைக்கோ நாளைக்கோ முப்பத்தி மூணு பணைய கைதிகள் அவங்க விடுவி வைக்கிறாங்க. பெண்கள், ஐம்பது வயசுக்கு மேலானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, அப்படி முப்பத்தி மூணு பேர்த்த அவங்க விடுதலை விடுதலை பண்ணுறாங்க. இஸ்ரேல் தன்னுடைய போரை நிறுத்திக்கணும், சண்டை போடக்கூடாது நாற்பத்தி ரெண்டு நாள் நாட்களுக்கு.
இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் போர் நிறுத்தத்தில் பதினாறாவது நாளில், நாற்பத்தி ரெண்டு நாள் போர் நிறுத்தம், பதினாறாவது நாளில் இவங்க உட்கார்ந்து பேசுகிறாங்க. அடுத்த கட்ட பணைய கைதிகள் எப்போ விடுதலை பண்ணுறாங்க, என்னென்ன டிமாண்ட் அப்படிலாம் பேசி முடிச்சுக்கிட்டு மிச்ச பணைய கைதிகளை அவங்க விடணும். நாற்பத்தி ரெண்டு நாள் முடிச்சுக்கிட்டு இஸ்ரேலுடைய இராணுவங்கள் முற்றா காசாலேருந்து வெளியே வந்துடணும். மொத்தமாக காசாலேருந்து வெளியே வந்து அந்த காசாவை சுற்றி வேணால் நின்றுக்கலாம், காசாக்குள்ள இருக்கக்கூடாது. இதுதான் போர் நிறுத்த ஒப்பந்தம். இவங்க வந்து திரும்ப வந்து ஆயிரக்கணக்கான பயங்கரவாதிகளை, மக்களை பிடிச்சு வச்சிருக்கிற பாலஸ்தீன மக்களை விடுதலை பண்ணணும். இதுதான் இவங்களோட டீல். இதில் மு முக்கியமாக வந்து இந்த யாஹ்யா சின்வாரோட பணத்தை கேட்குறாங்க. அந்த பணத்தை கொடுங்க, நாங்கள் வச்சு ஏதாவது பண்ணி ஊர்வலம் நடத்துவோம் அப்படிங்கிறாங்க. அதை இஸ்ரேல் இப்போ வரைக்கும் ஒத்துக்கல. ஆனால் அது ஒரு பெரிய டிமாண்டாக இருக்குது. அந்த யாஹ்யா சின்வார், கொல்லப்பட்ட சின்வாரோட பணத்தை இவங்க இஸ்ரேல் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து ரெண்டு கோரிக்கையோட இந்த போரை ஆரம்பிச்சாங்க. ஒன்று மிக முக்கியமான கோரிக்கை, பணைய கைதிகள் மொத்தமாக விடுதலை பண்ணணும். அது வந்து நடந்துடும். பணைய கைதிகள் இருக்கிறவங்க, மிச்சம் இருக்க பிணங்கள் எல்லாத்தையும் அவங்க கொடுக்க போகிறாங்க. ஹமாஸ் என்று ஒன்று இனிமேல் அங்கே ஆட்சி பண்ணக்கூடாது காசாலனாங்க. அது வருங்காலத்துல தான் தெரிய வரும். ஒரு இன்னொரு நாட்டில் வந்து யார் ஆட்சி பண்ணணும்னு சொல்லி அந்த மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. என்றாலும் வந்து அது இஸ்ரேல் அதை சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு இந்த போரில் யார் வெற்றி பெற்றார், யார் தோல்வி பெற்றார், தோல்வி அடைஞ்சாங்கன்னா இந்த காசா ஹமாஸ் பயங்கரவாதிகள் மிக பயங்கர தோல்வி, அதாவது வரலாற்று தோல்வியை நம்ம கண் முன்னால் சந்திச்சிருக்காங்க. இந்த சண்டை நடக்கிறதுக்கு முன்னால் இந்த பயங்கரவாத பதர்கள்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அங்கே சண்டைக்கு போனால் தெரியும், தரைப்படை அனுப்புனா தெரியும், என்னாகுன்னு தெரியும், அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னாங்க. மொத்த காசாவும் பிடிக்கப்பட்டு நிறைய பேர் ஹமாஸ் பயங்கரவாத பெண் வேடங்கள்லாம் போட்டு சு சுற்றிட்டுலாம் இருந்தாங்க. இன்னைக்கு முக்கால்வாசி ஹமாஸ் அங்கே இல்லை, அழிக்கப்பட்டார்கள். இந்த போர் தொடங்கும் போது முக்கியமான நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர் ஆரம்பிக்கும் போது இஸ்ரேலுடைய பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு, இராணுவ மந்திரி, முப்படை தளபதி ஹெல்வி அவங்கள தான் இருந்தாங்க. இன்னைக்கும் அவங்க இருக்கிறாங்க இஸ்ரேலில். ஆனால் இந்த போர் ஆரம்பிக்கும் போது இந்த ஹமாஸ் பயங்கரவாதத்தை நடத்திய தலைவர்கள் இன்னைக்கு ஒருத்தனுமே இல்லை, மொத்தத்தையும் முடிச்சு கட்டிட்டாங்க. முக்கியமாக அதில் கொல்லப்பட்டது முக்கியமான தலைவர்கள் அப்படின்னு மூணு பேர்த்தினால சொல்ல முடியும். இந்த ஹிசபுல்லா தலைவன் ஹாசன் நசருல்லா இவன் ஒருத்தன், இந்த ஹமாஸோட தலைவன் யாஹியா சின்வார் இவன் ரெண்டாவது, மூன்றாவது ஹமாஸோட போர்ப்படை தளபதி முகமது டெய்ஃப். இந்த மூணு பேர் மட்டும் ஏன் சொல்றேன்னா, இவங்களை வந்து இவங்களுக்கு மாற்றே கிடையாது. இனி அந்த இயக்கம் நடந்து அதில் வந்து ஆயிரக்கணக்கான ஆட்கள் தலைவர்கள் வந்து வந்து மாறினாலுமே இந்த மூன்று தலைவர், இந்த மூன்று பயங்கரவாதிகளுக்கு மாற்று பிறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான திட்டங்கள் வைத்திருந்த பயங்கரவாதிகள் இவங்களை கொல்லப்பட்டது. அதோடு இணைந்து நூற்றுக்கணக்கான ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. குட்டி குட்டி தலைவர்கள்லாம், குட்டி வண்டுகள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஹமாஸ் பயங்கரவாதத்தில் வந்து பல்லாயிரம் பேர்த்த கொன்னுட்டாங்க.
முடமாக்கி இருக்கிறாங்க. இந்த மாபெரும் வெற்றி இஸ்ரேல் பதிவு பண்ணுறதுக்கு பதிவு பண்ணுவதற்கு இந்த நிமிடம் நான் பேசிட்டு இருக்கிற நிமிடம் வரைக்கும் எட்நூத்தி நாற்பது இஸ்ரேலிய இராணுவ மாவீரர்கள் தங்கள் இன்னுயிரை கொடுத்துருக்காங்க. இந்த எட்நூத்தி நாற்பது இன் உயிர்கள் பறிபோய் தான் இவ்வளவு மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் காசாவில் உள்ள மரண எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறாயிரத்தி ஆறு நேரடியாக கொல்லப்பட்டு பெயர்கள் எழுதப்பட்டது. இனி பிற்பாடு வந்து இந்த புதைந்து போனவர்கள், கட்டடத்தை இடித்து புதைந்து போனவர்கள், நோய்வாய்ப்பட்டு இறந்தவர்கள், அதாவது அடிக்கும்போது காயப்பட்டு இறந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான்கு லட்சம் நெருக்கி போகும் அப்படிங்கிறாங்க. இதை வந்து சரியாக சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கட்டடங்களை திரும்பி புதஞ்ச கட்டடத்தை எக்காரணம் கொண்டும் தோண்டிலாம் எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு புதஞ்சு போச்சு. இதை அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் நாலு லட்சம் நெருங்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய மரண எண்ணிக்கையை கொடுத்துருக்குறாங்க. இனி பழைய காசா கட்டடங்கள் கட்ட நூறு வருஷம் ஆகும். அதாவது இன்னையிலேருந்து எல்லாம் போய் அங்கே போய் எல்லாம் கொத்தனார் சித்தாலாம் உட்காந்து கட்ட முழு மூச்சா கட்டினாலுமே அதுக்கே அவங்களுக்கு பணம்லாம் இல்லை. அங்கே எல்லாம் இப்போ பொருளாதாரம் எண்பது சதவீதம் பின்னால் போயிடுச்சு. பொருளாதாரமே அங்கே இல்லை, எதுவுமே இல்லை இப்போ காசால. ஒருவேளை உலகத்தில் இருக்க எல்லா பயங்கரவாத பிரியர்கள் போய் கட்டினாலுமே, பொருட்கள்லாம் இந்த பயங்கரவாதிகள்லாம் எல்லாம் ஆதரவு பண்ணுறவங்க கொடுத்தாலுமே நூ நூறு வருஷங்கள் ஆகும் அதை கட்டுறக்கு. பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், இராணுவ கட்டமைப்புகள், காவல் நிலையங்கள், குகைகள் இதெல்லாமே அடித்து நொறுக்கிட்டாங்க. ஒன்றுமே அங்கே இல்லை காசால. இது ஒரு மாபெரும் பாடம் தான் அதே. ஆனால் இதில் வந்து இவங்க வந்து திருந்திடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது ஒரு மிகப்பெரிய சிரிப்புக்குண்டான விஷயம். இந்த பயங்கரவாதிகள் திருந்த போகிறதே கிடையாது. இப்போ இந்த ட்ரம்ப் இருக்கிற அஞ்சு வருஷம் கொஞ்சம் பெசாமல் இருப்பானுங்க. ஏன்னா ட்ரம்ப் இருக்கும்போது வாலாட்டினா அணுகுண்டுகளே விழுகுன்னு தெரியும் அவங்களுக்கு. அதனால பெசாமல் வாலாட்டலாம். ட்ரம்ப் எல்லாம் மாறி இந்த நெத்தன்யாகுலாம் மாறுறாங்க, மோடிஜிலாம் மாறுறாரு அப்படின்னா திரும்ப இந்த பயங்கரவாதிகள் ஒன்றா சேருவாங்க. ஏன்னா அவங்க இந்த குழந்தைகள் பிறப்ப விகிதம் நிறைய குழந்தைகள் அவங்க உருவாக்க பெற்றுக்கிறதுனால இவங்க இந்த பயங்கரவாத பாதைக்கு போறக்க ஒரு குழந்தை தான் நமக்கு பயம் இருக்கும். ஐயோ என் பையன் போயிடுவான், என் புள்ள போயிடுவான். இவங்களுக்கு எதுக்கு பயம்? ஏகப்பட்ட குழந்தைகள், இந்த கட்டாய மத மாற்றங்கள், இதெல்லாம் வந்து இந்த பயங்கரவாதத்தை நோக்கி இவர்கள் இருக்க செய்து நிச்சயமா வந்து ஒரு மாபெரும் படுகேவலமான தோல்வியை தழுவிட்டாங்க. இந்த சண்டை ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, ஹமாஸ் மாதிரி ஒரு போர் வீரர்கள் உலகத்திலே இல்லை, இவங்க போனாங்கன்னா அவ்வளோதான் தெரியும், மொத்தமே இஸ்ரேலே இதாயிடும், அழுவாங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஒரு எட்நூத்தி நாற்பது இராணுவ வீரர்கள் தங்கள் இன்னுயிரை கொடுத்து இந்த மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணி இந்த காசா ஹமாஸ் அப்படியே நிர்மூலமாக பண்ணிட்டாங்க. அந்த தான் உண்மை. இந்த லெபனான் அதுவும் பார்க்கணும். லெபனானில் வந்து இப்போ புதிய பிரதமராக வந்து ஜோசப் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், இராணுவ தளபதி, முன்னாள் இராணுவ தளபதி. அவர் வந்து இப்போ புதிய பிரதமராக வந்தது மிக சிறப்பு மிக்கதாக பார்க்கப்படுது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹிஸ்புல்லா வேரோடு அறுக்கப்பட வேண்டிய ஒரு பயங்கரவாத இயக்கம். அவரே ஒத்துக்கிட்டார் லெபனானுக்குள்ளேயே. அதனால் அவர்களை எதிர்த்து அவர்களை அழிக்க வேண்டிய நேரம் எதுன்னு இருக்காது. லெபனானுடைய இராணுவத்தை இப்போ வந்து இறக்கி முழு மூச்சா இந்த ஹிசபுல்லாவை நீக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஈரான் வந்து எப்போ போல சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. இந்த இப்போ இந்த லெபனான் தலைவர் இந்த ஜோசப்புக்கு வந்து இந்த இஸ்ரேலோ இந்த அமெரிக்காவோ உதவி பண்ணி இன்னும் கொஞ்சம் இராணுவ வீரர்களாம் அனுப்பி உறுதுணையாக இருந்தாங்கன்னா இந்த ஹிசபுல்லாவை அவங்களே வேரோடு அறுத்துருவாங்க. இந்த ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஹமாஸ் நிர்மூலமாயிருக்கு, ஹிசபுல்லா இல்லாமல் போயிருக்கு. முக்கியமான இந்த மூன்று தலைவர்கள் கொல்லப்பட்டது, பயங்கரவாத தலைவர்கள் கொல்லப்பட்டது மிகப்பெரிய நிகழ்வா. ஹாசன் நசருல்லா, முகமது டெய்ப், யாஹியா சின்வார் இவங்களெல்லாம் கொன்னது மிகப்பெரிய நிகழ்வு. இதில் முகமது டெய்ஃபோட பிணம் இப்போ வரை கிடைக்கல. அந்த அளவு காலத்தில் போச்சு விட்டாங்க. செத்துட்டான்னு மட்டும் தான் தெரியும். அவன் வந்து தொடர்பேலைக்கு வெளியே போனனால அவன் செத்துட்டான்னு சொல்கிறாங்க. அவனை இப்போ எடுக்க முடியல. யாஹியா சின்வார் அவன் பணத்தையே தரல, பணத்தையும் கொண்டு இங்கே இங்கே கொண்டு வச்சுக்கிட்டாங்க. இப்போ அவன் பணத்தை கேட்டுருக்காங்க, அதெல்லாம் தர முடியாதுப்பா அப்படின்ட்டாங்க. இதுதான் வந்து இன்றைய நிலைமை. ஆனால் அந்த போர் நிறுத்தம் வந்த பிறகு உலகம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வியாபாரம் நல்லா நடக்கும், பிஸ்னஸ் நல்லா நடக்கும். இந்த ஹவுதி மெண்டலான் அவனுக்கு தேவையில்லாமல் இந்த கப்பல்லாம் அடிக்க மாட்டானுங்க, அந்த பக்கம் வர்த்தகம் நல்லா நடக்கும், ஒரு செழிப்பான நிலைமைக்கு உலகம் போகும். உண்மையாக நிச்சயமாக ட்ரம்ப் பாராட்டக்கூடியவர். இன்னொருத்தர் என்னோட மனசுல விட்டு நீங்காதவர் பென்யமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலிய பிரதமர். இத்தனை பேர்த்த கொன்று இருநூத்தி சில்லற மக்களை இழுத்துட்டு போய் இங்கே வச்சுக்கிட்டு கண்டிப்பாக அவங்க சண்டைக்கு வர மாட்டாங்க. ஹமாஸ் இந்த அளவுக்கு வெறியாட்டினதுக்கு முக்கியமான காரணம் பணைய கைதிகளை இழுத்துட்டு போனது. அவனுக்கு நினைச்சிட்டானுங்க, பணைய பை கைதிகளை கொண்டு போனதுனால இராணுவம் வராது, நம்ம கொன்றுவோன்னு பயந்துக்குவாங்கன்னு நினைச்சாங்க. மக்களும் மிகப்பெரிய எதிர்ப்பு இஸ்ரேலை பதிவு பண்ணாலுமே இந்த பணைய கைதிகள் குடும்பம் மற்ற இந்த அமைதி விரும்பி கொஞ்சம் பேர் சுற்றுவாங்க, அவங்க அவங்கள பண்ணினாலுமே எல்லாத்தையும் தாண்டி முடிவு வரைக்கும் ஓரளவுக்கு நின்று பார்த்தார். பதினஞ்சு மாதம் எவ்வளோ அழிக்க முடியுமோ, எவ்வளோ பாடங்கள் கற்றுத்தர முடியுமோ இந்த பயங்கரவாத பேடி பயங்கரவாதிகள், பெண்கள் வேடம் போட்டு ஒளிந்து திரிந்த பயங்கரவாத பேடிகளுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்தார். ஆனால் இனி வந்து இந்த போர்கள் படிப்படியாக குறைஞ்சு அமைதியான இடத்தை நோக்கி உலகம் போகும். நன்றிகள்.